ரொம்ப கொடுமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு கேட்டால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கு சட்டத்தின் ஆட்சி இருக்குது ஒரு கேவலம் கேவலம் சொல்லுங்க கேவலம்னு அது எங்க திசை திருப்பாங்கிறீங்க இப்போ இத்தனை பேர் மீனவ மக்கள் வந்து நம்ம மனு கொடுக்குறாங்க அதான் நீ வர்றாரு சீமான் எங்க போறார் யாரை சந்திக்கிறார் நீங்க ஒண்ணு இல்லைங்க ரெட்ஃபிக்ஸ் அந்த உரிமையாளர் ஃபெலிக்ஸ் டெல்லியில் இருக்கிறாருங்க பிணைகேட்டு அவர் அணைச்சி வச்சிருந்தாரு கொஞ்ச நேரம் அந்த அலைபேசியை தொடங்கிட்டாருங்க ஏதோ தொடங்கிட்டார் மனைவி கிட்டே அட்டையே பேச அதை கண்டுபிடிச்சு இது டெல்லியில் இருக்குன்னு போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு நீ ஹான்சாங்க்கு மூணு முறை எச்சரித்தான் உன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு அப்படின்னு என்ன பாதுகாப்பு கொடுத்த என்னை கூட தான் உலகம் முறா இருக்க மக்கள் என் சொந்த என் கட்சி பிள்ளைகள் உறவுகள்லாம் பாதுகாப்பாருங்கண்ணே பாதுகாப்பாருங்கண்ணேங்கிறாங்க அது அவன் அதிகாரம் இல்லை அது சொல்லலாம் நீ பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய நீ அது என்ன என்ன மாதிரியான பணி எப்படி பாருங்க இப்போ வரைக்கும் குற்றவாளிகளை திரட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள் இவர்கள் ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடா அருணா ஜெயதீஷன் தலைமையிலே ஒரு விசாரணை கமிஷன் ஒரு குழு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையா ஆதிநாராயண் தலைமையில் ஒரு குழு தங்கச்சி ஸ்ரீமதி தற்கொலையா அது கொலையா தற்கொலையா விசாரிக்க ரெண்டு நீதிபதிகள் தலைமையில் ஒரு குழு அதுபோக சிபிசிஐடி விசாரணை நல்ல படித்த என் தம்பி தங்கிகள் ஆழ்ந்த அறிவார்ந்து சிந்திச்சு பாருங்க தங்கச்சி ஸ்ரீமதி இறந்துட்டா இது உண்மை அது தற்கொலையா கொலையா இது நமக்கு எழுகிற சந்தேகம் ஸ்ரீமதியின் கிராமம் சின்னது படிச்ச கல்லூரி பக்கத்துல இதை விசாரிக்க எத்தனை காலம் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம் அறிவார்ந்த பிள்ளைகள் தமிழ் சமூக சொந்தங்கள் சிந்திச்சு பாருங்க எத்தனை நாள் எடுத்துக்கலாம் காவல்துறை விசாரணையில என்ன பிரச்சனை சிபிசிடிக்கு மாத்திரம் என்பதை நீ புரிஞ்சுக்கணும் எவ்வளவு நாள் விசாரணை இன்னும் இரண்டு நீதிபதிகள் விசாரணை குழு எங்க விசாரணை ஆனால் அந்த நேரத்தில் ஸ்ரீமதி வழக்கு வருகிறது சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது அது தான் சிபிசிடி விசாரணை முடியல அறிக்கை வரல நீதிபதிகள் விசாரணை முடியல அறிக்கை வரல அதற்குள் நீதிபதி அது தற்கொலைதான் என்று தீர்ப்பு சொன்னால் எங்க உன் நாடு சட்டம் நீதி தீர்ப்பலாம்னு யோசிச்சுக்கி ஆமா சொன்ன மாதிரி இப்ப சொல்லுதுங்க இப்ப சொல்லுது நீதிமன்றம் தூத்துக்குடியில் நடந்தது அது கொடுமை அதையெல்லாம் எப்படி தெரியுமா அந்த செயலில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் பணி இடமாற்றம் பணி உயர்வு இந்த பல்லப்பொடுகு நாளில் ஒரு பல்வீர் சிங்கே அவனுக்கு பணி உயர்வு பணி இடமாற்றம் அந்த கள்ளச்சாராய் சாவில் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியை பதி இடை நீக்கினாங்கல்ல அவருக்கு பணியிட மாற்றம் பணி உயரும் சென்னையில் தலைநகர் போக்குவரத்து துறைக்கு இவ்வளவுதான் இந்த ஆட்சியாளர்கள் முப்பத்தெட்டு நாற்பது குழுக்களை போட்டிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் இந்த மூன்றரை ஆண்டுகளில் மூணு ஆண்டுகளில் ஒரு புழு கூட ரெண்டு அங்கு அப்படி நகரம்டா இவன் போட்ட குழு ஒன்று கூட நகரம் நீட்டுக்கு எதிராக நீட்டுக்காக விசாரணை செஞ்ச நீதிபதி ஐயா கொடுத்த அறிக்கை என்னாச்சு அம்மா அருணா தூத்துக்குடி துப்பாக்கிச் சுட்டுக்காக விசாரிச்சு தாக்கல் செய்த அந்த அறிக்கை என்னாச்சு இவர்களை மாறி ஒரு கொடுங்கோளர்களை நீ என்னைக்கு சந்திக்க முடியாதுங்க